உலகம் முழுக்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். மாதங்களில் நான் மார்கழி நயன் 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 ஒம்பது ஒம்பது ஒம்பது. இந்த ஒன்பதாம் மாதமான மார்கழி மாதத்துல சூரியன் தனுர் ராசியில் போகும் மாதம். நாட்கள் வந்து ரொம்ப குறைவா இருக்கக்கூடிய மாதம். வெறும் இருபத்தொம்போது நாட்கள் மட்டும் கொண்ட மாதம் இதுதான். சரியாக இருநூத்தி எழுபது நாட்கள் முதல் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் கழியும் மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். தை அப்படின்ற அந்த முதல் நாள் துவங்கும் மாதம் அப்படின்றது முன்னூறாவது நாளை குறிக்கும். சரி, இந்த மாதங்கள்ல மார்கழி மாதத்தும் ஏன் சிறப்பான மாதம், இது யாருக்கான மாதம், ஐயப்பன் சிலை எப்படி அமையப்பெற்றது, பந்தள பாண்டியர்கள் யார், கிருஷ்ணன் யார், பதினெட்டு படி தத்துவம் என்ன, மண்டல நோன்பு எதற்கு, முக்கியமா ஐயப்பன் கோயிலுக்கு ஏன் பெண்கள் அனுமதிக்கவில்லை என்ற பல கேள்விகளுக்கு பதிலாக இந்த விளியம். கோள்கள் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கோள்கள், நவகிரகங்கள் அப்படின்றது கோள்கள் அப்படின்றதும் நமக்கு தெரியும். இன்னை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷ்ணு ஆலயங்களையும் எந்த ஒரு பெருமாள் கோயிலையும் நவகிரகங்கள் அப்படின்ற ஒரு சந்நிதி அப்படின்றது இருக்காது. சரி, எட்டு யாரை குறிக்கிறது, ஒன்பது யாரை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு ராகு அப்படின்ற அந்த ராகவனை குறிக்கும், ஒன்பது கேது என்னும் கிருஷ்ணனை குறித்ததுதான். சரி, எட்டு அப்படின்றது அந்த ராகு அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு நாம நெப்டியூன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய கிரகங்கள். இது ஒரு ரோமானிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து ரோமானியர்கள் கடவுளாக வழிபடும் கிரகமாகவும் இது இருக்கு. சரி, கேது அப்படின்றது புளூட்டோ அப்படின்னு நமக்கு கூறியிருக்காங்க. இதை சரியாக இதுல இருந்து அந்த ஏழு கிரகங்கள் இதற்கு முன்னால் உள்ளதுதான் கிழமைகளாக இருந்தது. அந்த ஏழு கிழமைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாரங்கள் அப்படின்னு அந்த ஏழு நாட்களை சேர்த்து வாரங்கள் அப்படின்னு இருக்கும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் அப்படின்றது ஞாயிறு, சந்திரன் அப்படின்றது திங்கள், செவ்வாய் அப்படின்ற அந்த கிரகம் வந்து மாஸ், புதன் அப்படின்ற அந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா மெர்க்குரி, வியாழன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர், வெள்ளி அப்படின்றது வந்து வீனஸ், சுக்கிரன் அனைத்து கிரக அப்படின்ற அந்த கிரகம். ஏழாவதாக குறிக்கப்பட்ட அந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சனி அப்படின்ற அந்த சேட்டன், சகுனி அப்படின்றது தான். சரி, இந்த கோள்களுக்கும் இந்த ஒன்பதாம் மாதத்திற்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா எந்த சம்பந்தமும் இல்லை. சரி, இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கடவுள்களை கொடுத்திருந்தார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த சனி அப்படின்றது வந்து நம்ம இப்போ எடுத்தோம் அப்படின்னோம்னா இந்த ஏழாவது அப்படின்றத சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சாற்று அப்படின்றதான் சாட்டர்டே அப்படின்றது. அதாவது வணிகர்கள் ஏழாவது நாட்களை அடைப்பு நாட்களாக குறிப்பிட்டார்கள். இன்று வந்து விடுமுறை நாட்களாக இருந்தது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அப்படின்னு, சாற்றும் நாள் அப்படின்றது தான் சாட்டர்டேயாக வந்திருக்கு. சரி, இந்த ஆறாம் நாள் வெள்ளி அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சுக்கிரனுடைய சுற்றுப்பாதை வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னோம்னா ஒரு நட்சத்திர வடிவில் இருக்கும். இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து வெளிநாடுகளில் கடல் தாண்டி இருக்கிற கண்டங்களில் ஸ்டார் ஆஃப் டேவிட் அப்படின்னு வடிவத்தை வச்சுக்கிட்டாங்க. நம்ம சஷ்டி அப்படின்னு அன்று முருகனுக்குரிய நட்சத்திரங்களாக நாம் மாற்றிக்கொண்டோம் அப்படின்னு தான் இதுல இருந்து நம்ம தெரிந்துக்கக்கூடியது. இந்த ஆறு அப்படின்ற இந்த நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து புனிதமான நாட்களாக இருந்தாச்சு. இந்த வெள்ளிக்கிழமையில் கூட்டு பிரார்த்தனைகள் அப்படின்றது நடந்துச்சு. இந்த கூட்டு பிரார்த்த பிரார்த்தனைகள் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி கட்டு அப்படின்றது. இந்த வள்ளிக்கட்டுவே பிற்காலத்தில் கூட்டு பிரார்த்தனைகளாக மாறியது. இந்த கூட்டு பிரார்த்தனைகளிலிருந்து வந்ததுதான் அந்த பஜனைகள் எல்லாமே. சரி, இந்த ஆறு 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 என்ன எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பதினெட்டு படிகள் அப்படின்றத தான் குறிக்கும். இந்த பதினெட்டு படிகள் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா சாத்தான் வழிபாடு அப்படின்றது. இந்த பதினெட்டு படிகளும் ஆறு ஆறு ஆறாக பிரித்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு நட்சத்திரம், ஆறாம் மாதம், ஆறு மாதங்கள் கொண்டு நிவர்த்தியாகும் அயனம் அப்படின்னு தான் நாம சொல்லணும். இந்த ஆறு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலில் வருபவர்களை நம்ம கன்னிச்சாமி அப்படின்னா ஐயப்பன் கோயில் பக்தர்களை இன்னமும் நம்ம அழைப்பது உண்டு. ஸோ இந்த சிக்ஸ் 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 சாத்தான் வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சாத்தான் அப்படின்றவங்க வேற யாரும் கிடையாது, வணிகர்கள் அப்படின்றதுதான் இதோட முழு அர்த்தம். இந்த மார்கழி மாதத்துல மூன்று முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று, சொர்க்கவாசல் அடைந்த நாள். ராமனும் சொர்க்கவாசல் அடைந்தார், கிருஷ்ணனும் சொர்க்கவாசல் அடைந்தார். மூன்றாவதாக யார் சொர்க்கவாசல் அடைந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, அதற்கு பதில் ஒருவர் பிறந்திருக்கிறார் அப்படின்றது தான் வரலாற்றில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சொர்க்கவாசல் அடைந்த நாள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் சொர்க்கவாசல் அடைந்த நாள் அப்படின்றது வைகுண்ட ஏகாதசி. அதே போல இந்த அமாவாசை என்று ராமர் இறந்த நாள் அப்படின்றத நாம குறிப்பிடணும். அதே போல இதில் வரும் பரசுராம ஜெயந்தி அப்படின்ற ஒரு நாளும் பரசுராமன் இறந்த நாள் அப்படின்றதான் இதில் குறிப்பிட வேண்டும். மற்றொன்று இதில் முக்கியமாக, சரி, யார் இந்த பரசுராம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரோமன் காட், ரோமானிய கடவுள் அப்படின்றது தான் இந்த வரசுராமன். இந்த வரசுராமன் அப்படின்றது வேறு யாரும் கிடையாது, வர சுரம் அன் அப்படின்னு தான் சொல்லணும். மலைகளில் தோன்றும் பாலை நிலத்துக்குரியவன், இல்லை என்று பொருள் அப்படின்றது தான் இந்த வரசுராமன் அப்படின்ற இந்த பேருக்குரிய ஒரு தெளிவான பதில். இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அரவான், அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தவர், பீஷ்மர் முதல் மற்றவர்களுக்கும். இந்த பரசுராமன் முக்தி அடையப்பட்ட நாள் அப்படின்ற ஒரு நாளும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பரசுராமர் ஜெயந்தி அப்படின்றதுதான். சரி, இவருடைய பிறந்த நாள் என்று அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை அமாவாசை முடிந்த மூன்றாம் நாளே இவருடைய பிறந்த நாள். இதனை தவறாக இன்று வரையும் பதிந்து வருகின்றார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, இந்த கோடாலி அப்படின்ட்டுலாம் நம்ம அவருக்கு கொடுத்த ஒரு இது வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் ஒரு வெட்டியான் அப்படின்றது தான். இந்த வெட்டியான் அப்படின்ற அந்த வார்த்தகமே அவர் வெறுமையை கொண்டவர் அப்படின்றத குறித்த ஒரு இதுதான்.
அதே போல ஏன் வந்து இதுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் வரக்கூடாது அப்படின்ற ஒரு இது இருக்கு. இவைகள் பத்து வயது வரை இருக்கக்கூடிய பெண்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். ஐம்பது வயது வரை மேற்பட்ட பெண்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த இடைப்பட்ட இந்த நாற்பத்தி ஒரு வருடங்கள் உள்ள பெண்கள் வர்றதுல பிரச்சனை எதுவும் கிடையாது. அவர்கள் அவ்வாறு வந்தார்கள் என்றால் அரவாணிகளாக மாறி விடுவார்கள் அப்படின்றதுதான் அதில் இருக்கக்கூடிய உண்மை. காரணம், அவர்கள் கடந்து செல்லும் ஒரு பாதை வந்து எவ்வாறு இருக்கும் என்றால், ஒரு ஆண் பேடியாக இருந்தால் அல்லது ஒரு ஆணுக்கு உடல் கட்டோ உடல் வாகுகளோ இல்லை என்றால் அதனை மெருகேற்றும் பயணமாகவே இந்த நாற்பத்தி ஒரு நாள் கொண்ட அந்த ஐயப்பன் கோயில் பயணம் அப்படின்றது இருக்கும். இவர்கள் ஏறி இறங்கும் மேடுகள், இவர்கள் சென்று அடையும் வழிகள் வரை உடல் ரீதியாக ஒரு ஆணுக்கு தேவையான அனைத்து கட்டுடலையும் இந்த மலைப்பாதை பயணம் அவர் உடலை இயற்கையாகவே மாற்றிவிடும் அப்படின்றதுதான் இதோட இது. இதுக்கு தான் கடைசியில் அந்த பிரசாதமும் வந்து பார்த்திங்கன்னா அரவண பாயாசம் அப்படின்றது அதிலேயே வைத்திருப்பார்கள். குழந்தைகளுக்கோ இல்லை ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கோ இது ஒரு பெரிய இது கிடையாது. ஆனால் பருவமடையும் பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் அவர்களுடைய உடல் கட்டே மாறிவிடும் அப்படின்றது இதில் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. அதை ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் விரதம் இருந்து வருவதை தவிர்த்திருந்தார்கள் அப்படின்றதான் இதில் நாம் சொல்லணும். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா மாளிகைப்புறத்து அம்மனாகவும் குழந்தைகளுக்கும் ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஒரு வயது கடந்தவர்களுக்கும் உள்ளே வர அனுமதிக்க பெண்கள் அனுமதி இல்லை என்று கூறவில்லை. ஐயப்பன் கோயிலில் பத்து வயதை கடந்தவர்களும் ஐம்பது வயதை கடக்காதவர்களும் வர வேண்டாம் என்று கூறியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மார்கழி மாசத்துல முக்கியமா சிறுவீட்டு பொங்கல் அப்படின்றது ஒண்ணு முல்லை நிலத்தவர் மக்கள் வைத்திருந்தார்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாசலில் கோலம் தெளித்து பரங்கிக்காய் பூ வைத்து வரவேற்பார்கள் இந்த மார்கழி மாசத்தை. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜல்லிக்கட்டுக்கு காளைகள் தயாராகின்றன. அவர்களுடைய காளைகள் தைப்பொங்கல் அன்று வருகிறது அப்படின்றது இது பண்ணுவாங்க. அதே நேரத்தில் அந்த காளைகளை அடக்கும் வீரர்களுக்கு பெண்கள் மாலை சூடுவார்கள் அப்படின்றத குறிக்கிறதுக்காக அந்த பரங்கிப்பூ கோலம் போடப்பட்டது வாயிலில். இதிலிருந்து வந்தது தான் அந்த கொக்கோ அப்படின்றது பெண்களுக்கும், கபடி என்றது ஆண்களுக்கும். இந்த மார்கழி மாதத்தில் முப்பது நாட்கள் விரதமும் இருந்தாங்க. அந்த ஜல்லிக்கட்டு மாடுகளை பிடிக்க கபடி அப்படின்றது விளையாண்டாங்க. இந்த கொக்கோ அப்படின்றது மணவாளனை தேடி துரத்தி பிடிப்பதற்காக பெண்கள் விளையாடிய வீர விளையாட்டுக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூரிய பொங்கல் அப்படின்றது இந்த மகர ஜோதி நாளில் வரும். இந்த மலைவாழ் வீடு மக்கள் வைக்கும் சூரிய பொங்கல் அப்படின்றது தான் போகி முடிந்து வரக்கூடிய அந்த பொங்கல். இதை வந்து பதினெட்டு படிகள் அப்படின்ற அந்த இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது நாட்கள் அந்த தட்சணாயனம் முடிந்து உத்தராயணம் தொடக்கும் கடைசி நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு மண்டலமாக அறிவித்தார்கள். அவ்வாறு நாற்பத்தைந்து நாட்கள் கொண்ட அந்த ஒரு மண்டலம் அறுபது நாட்கள் கொண்ட கடைசி அறுபது நாட்கள் மாலை அணிந்து விரதமிருந்து ஒவ்வொருவரும் அங்கு சென்று வந்தார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கிருஷ்ணர் இருந்த ஒரு நாள் அப்படின்ற ஒரு நாள் வந்து மார்கழி மாதத்தில் குறிக்கப்படக்கூடிய ஒரு நாள். அதனால தான் வரும் மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இந்த நாள் என்று அப்படின்னு பார்த்தோம்னா மார்கழி மாதத்தில் வரும் கிருஷ்ண பட்சமி அப்படின்ற அந்த தேய்பிறையில் வரும் பதினோராம் நாளான அந்த ஏகாதசி அப்படின்ற நாள் சொர்க்கவாசல் அப்படின்றது ஒன்று திறக்கப்படுகிறது. வைகுந்தம் அப்படின்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்திருக்கக்கூடிய அந்த வைகுந்தம் அப்படின்றது தான். அதான் சொர்க்கவாசல் அடைந்த இடம் அப்படின்றதும் இருக்கு. அப்போ துவாரகை அப்படின்றது இன்றைய இருக்கக்கூடிய கொற்கை துறைமுகத்தில் அமையப்பெற்ற ஓர் இடம்தான். இந்த துவாரகை மூழ்கிய போதும் வேடுவனால் கொல்லப்பட்டார் அப்படின்னு பதிஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே இவர் துவாரகையோடு மூழ்கியிருந்தார் அப்படின்றது தான் இதில் நாம் குறிக்கப்பட வேண்டியது. ராதையின் இந்த துவாரகையிலேயே கண்ணனின் குழலோசை கேட்டு மடிந்தாள் அப்படின்றது தான் இதில் குறிப்பிடப்பட வேண்டியது. முக்கியமாக இந்த எட்டு அப்படின்றது வந்து கிருஷ்ணனை குறிக்கும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த எட்டு குறிக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா ராதையை தான். இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராதை ராதா அட்டமி அப்படின்றது இன்னும் கொண்டாடி கொண்டிருக்கும் வழக்கத்தில் உள்ளது. அதே போல இந்த கிருஷ்ணர் யார் அப்படின்றது கிருஷ்ண ஜெயந்தி போல ஒரு நாளில் ஒரு வெளியம் பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த கிருஷ்ணன் ஏன் மகாபாரதத்தில் கௌரவர்களுக்கு தனது படைகளை கொடுத்தார், பாண்டவர்களுக்கு ஏன் தேரோட்டியாக இருந்தார் அப்படின்றத ஒரு சின்ன சின்ன குறிப்புகளாக கொடுக்குறேன். ராமருடைய மகன் லவன் அப்படின்றது ஒரு ராமாயணத்தில் இருந்தாலும் ராமாயணத்தில் விமானம் செலுத்தியவர்கள் அப்படின்றத எடுத்தோம்னா அது ராமனும் சீதையும் தான். இவர்களுக்கு மட்டும்தான் அந்த விமானத்தை ஓட்டும் தொழில்நுட்பம் தெரிந்திருந்தது. லவன் அப்படின்னாலும் வலவன் அப்படின்னாலும் விமானி அப்படின்ற ஒரு பொருளையே குறிக்கும். அதே போல கிருஷ்ணர் அப்படின்ற அந்த அவரையும் வளவன் என்றே நாம் குறிப்பிடுவோம். இந்த வளவன் அப்படின்றவர் தேர்ப்பாகனை குறித்த ஒன்றுதான். அதே போல குறவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் உள்ள அந்த தொடர்பு ஐயப்பனின் பந்தள பாண்டியர்கள் அப்படின்னு இன்னைக்கும் வழி வழியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களே அனைத்து ஆபரணங்களும் நகைகளும் பூட்டி ஐயப்பனுக்கு இந்த மார்கழி மாத இறுதியில் பூஜை செய்கின்றார்கள். அப்படி இருக்கிறப்ப யார் இந்த பந்தள பாண்டியர்கள்? ராமன் லக்ஷ்மணன் அப்படின்னு இருவர் இருந்தாங்க. ராமாயண கதாபாத்திரத்தில் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. இதில் லக்ஷ்மணின் மகன்களான இருவரை கிருஷ்ணன் மற்றும் பலராமன் அப்படின்றவங்க தான். இந்த கிருஷ்ணனின் மலைவாழ் மக்களான ராமர் அப்படின்னு குறிக்கப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மகாபாரதம் குறிப்பிட்ட குறவர்கள் என்னும் கௌரவர்கள். இதில் முக்கியமாக நாம் பார்க்கணும் அப்படின்னம்னா மோகினி அவதாரம் அப்படின்லாம் இந்த ஐயப்பனுடைய கதையில் குறிப்பிடுவார்கள். இது இந்த மகாபாரதத்தின் கொடுக்கப்பட்ட கதையில் கிளை கதைகளாக முளைத்து அதை வேறு விதமாக சித்தரித்து எடுத்துக்கொண்டாங்க அப்படின்றது தான் சொல்லணும். உண்மையிலேயே மகாபாரத போர் ஒரு நடன போர் அப்படின்றது பின்னாளில் உங்களுக்கு பல விடயங்கள் மூலம் தெரிய வரும். இந்த கதகளி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மலைவாழ் மக்கள் ஆடிய ஆட்டம், பரதம் அப்படின்றது பாண்டியர்கள் ஆடிய ஆட்டம். இதற்கு இடையில் ஆடிய ஆட்டமே மோகினி ஆட்டம் அப்படின்றது. இந்த ஆட்டத்தை ஆடியவர் கிருஷ்ணர் அப்படின்றதான் நம்ம சொல்லணும். முதல் ஒன்பது நாள் போர்கள் வந்து பார்த்திங்கன்னா மகாபாரதத்தில் கௌரவர் படைகளை வென்றது அப்படின்றது தான் இருக்கும். பீஷ்மரின் அம்பு படுக்கை அப்படின்ற ஒரு அம்பு படுக்கையை எய்ய முற்படும் முன் இரண்டு முறை கிருஷ்ணன் தேரை விட்டு இறங்கி பீஷ்மரை கொலை செய்யும் அளவிற்கு காட்சிகளை சித்தரித்தவர்கள் கொலை செய்யவில்லை அப்படின்றத ஒரு இதை குறிப்பிட்டிருப்பாங்க. சரியாக பத்தாம் நாள் அப்படின்ற அந்த பத்தாம் நாளில் கிருஷ்ணன் சிகண்டி என்னும் ஒரு பெண்ணை முன்னிறுத்தி அம்பு படுக்கையில் சரித்தார் அப்படின்றத கதாபாத்திரமாக குறிப்பிட்டிருந்தாலும் அந்த சிகண்டி என்ற அந்த கதாபாத்திரமும் மோகினி ஆட்டம் என்னும் கிருஷ்ணனை குறித்தது மட்டுமே அப்படின்றது தான் இதில் நாம் தெரிந்துக்க கொள்ள வேண்டிய ஒரு விடயம். அவ்வாறு உள்ள அந்த கிருஷ்ணன் வந்து பார்த்திங்கன்னா பாலகிருஷ்ணன், கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு குழந்தை பருவத்திலிருந்து அந்த கிருஷ்ணனுக்கு நிறைய முகமுடிகள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. உண்மையிலே கிருஷ்ணன் யார் அப்படின்றத வெகு விரைவில் வேறொரு வெளியம் மூலமாக நாம் பார்க்கலாம். அடுத்த வெளியும் இந்த பதினெட்டு வருடம் வந்தால் ஏன் குருசாமி, மகரஜோதி எதற்கு, பொங்கல் பண்டிகை எவ்வாறு வந்தது என விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.